தந்தீங்கன்னு சொன்னா இந்த பூஜை வாங்கி கொண்டு உலகத்து மக்களிடத்தில் சென்று பூஜை வாங்கிக் கொள்வோம்.
சொன்னால் கொடுக்கிறேன் மாடன்மார்களே, தேவாதேவுக்களே.
என்ன?
உடனே இருபத்தோரு மாடன்மார்களுக்கும் கைலாச மலையிலே ஈசான மூலையிலே அந்த ஒற்றையால் மூட்டில் ஒரு பூஜை போட்டு கொடுங்க.
சரி, ஆம்,
ஆகட்டும் என்று சொல்ல தெய்வாதி தேவர்கள்
அந்த இருபத்தோரு மாடன்மார்களுக்கு எப்படி பூஜை இட்டு கொடுக்கிறார்கள்?
சரி.
கையில் எங்கிறையானது சிவகர கண்ணந்தர முன்பிலே
திருமுன்பிலே
கையில் எங்கிற யான் சிவன் கரை கண்ட திருமுன்பிலே
கரை கண்ணந்தர முன்பினிலே கனத்த தெய்வார்கள்
கனத்த தெய்வார் கோடியே
மால சிவன் மயில சேர்ந்து மகிழ்ந்து பூஜை
மகிழ்ந்து ஓதி கொடுக்கவே,
மாலு மயன சிவந்து போட்டி மகிழ்ந்து பூஜை
மகிழ்ந்து பூஜை கொடுக்கவே
வாழுந்தைவார் சுடலையானத்தில் வண்ணாரணி
வண்ணாரணி மோட்டிலே
மாடன் மரகை பூஜை கொடுக்க மகாதே
மகா தேவர் அருளினார்.
மாடன்மார்க்கு பூஜை கொடுக்க மகா தேவர்
மகா தேவர் அருளுபர்
அருளந்தைவார் வார்த்தை கேட்டு அகமகிழ்ந்து விரைவுடன்
விரைவுடன்
உயர்ந்த பேட வளர்ந்த சுவரால் உடனே சந்தன அரைப்பிட்டு
அரைப்பிட்டு
உயர்ந்த பீடம் மறந்த சுவர்ண உடனே சந்தன அறப்பட்டு
சந்தன அரைப்பிட்டு
உடனே மிளகை குமக்கல்ல உகந்த வாழை பல
சாற்றுவார்.
பகலிடவே பானை சட்டிகள் பொருந்தவே கோழி
கோழி முட்டையும்
பொங்கல் இடவே பானை சட்டிகள் பொருந்தது கோழி முட்டையோ
கோழி முட்டையும்
பொன்னி கருமங்கரை கிளநீர் புகழ் வெற்றிலை வாக்குடன்
பாக்குடன்
மேவி வெற்றிலை வாக்குடனே விரைவ சர்க்கரை தேனுடன்
மேவு மற்றில்லை பாக்குடனே விரவ சந்தனத்தை உடல்
விரைவுனுகி எலுமிச்சம்பளம் விருப்பமை கொண்டு
விருப்பமை கொண்டு சாற்றுவார்.
செதுக்கி வைக்கிற கரை கிள நீர் தென்னோலை
தென்னோலை குருத்தோலையாம், தென்னோலை குருத்தோலையாம்
செருக்கி வைக்கிற கருக்கள் அந்நிறம் தன்னோலை குரன்
சென்ன கிளநீர் வாடை சந்தன சிறந்த மல்லிகை பூவோடு
பூவுடன்
உரிய எண்ணெயை ஒரு கப்பையில் ஒன்றாய் அடைத்து வைத்து
ஒன்றாய் எடுத்து வைத்தல்லோ,
உருக்கு எண்ணெய ஒரு குப்பையில் ஒன்றாய் அடைத்து
ஒன்றாய் சேர்த்து வைத்தல்லோ,
வெட்டி முறித்தவர் பொங்கலிடவே விரைய போது நடக்கவே.
இறைவை பூஜை கொடுக்கவே.
அழகுடனே இந்த தெய்வாதி தேவர்கள் வடகிலாசவரத்தில் வருகிறார்களா?
சரி,
ஓராள் மட்டில் வீடும் போட்டு உயரவே குடமாலை
உயரவே கும்ப குடங்கள் வைத்து கும்ப குடத்திற்கு மேலே குடமாலை வடமாலை பெரிய ஆள் உயர்ந்த மாலைகள் எல்லாம் சாட்டி
அப்படி வங்குவானை வங்கி இறக்கி ஊக்குலையும் கொண்டு தூக்கினார்களா?
ஒற்றை முரசு பறையடிக்க இருபத்தோரு மாடன்மார்களையும் பூஜையில் அழைக்கிறார்கள்.
எப்படி பூஜையிட்டு அழைக்கின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னே பிரம்ம சக்தியே,
பூஜை கொள்ளுமா பூஜை கொள்ளுமா அம்மா பிரம்ம சக்தியே,
ஏ பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னே சுடலை மாடனே, பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னே மாசன போத்தியே,
ஆடனே
பூஜை கொள்ளுமா பூஜை கொள்ளுமா பொண்ணு மாசான போத்தியே,
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னு கட்டையர பெருமாளே, பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னே வந்தி மாடனே,
பூஜை கொள்ளுமா பூஜை கொள்ளுமா பொண்ணு பண்டி மாடனே,
பண்ணி மாடனே
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னு பல்லவே சகாரணே,
பரணி
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொன்னே மாசன போத்தியே.
பூஜை கொள்ளுவா பூஜை கொள்ளுவா பொண்ணு மசன போத்தியே.
வாசன
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா இந்த ஊரு மாடனே.
மாடனே
பூஜை கொள்ளுவா பூஜை கொள்ளுவா கதடிதத்து மாடனே.
அதட்டு கமங்கள் பதட்டுக்கு நான் அந்தி பூஜை கொள்வேன்.
அந்தி பூஜை கொள்வேனோ
இந்த பூஜை வாங்கி உண்டு நான் இவ்விடம் விட்டு
விட்டு போவேனோ
இந்த பூஜை வாங்கி விட்டுனா இவ்விடம் விட்டு
போவேனோ இல்லாமல் நானும் பூஜை கொள்வேனோ
நாக்கை விட்டே கண்டில்லாமல் நான் பூஜை நரபல்லிகள் கண்டில்லாமல் நன்னாய் பூஜை
இல்லாமல் நானும் பூஜை கொள்வேனோ
நரவல்லிகள் கண்டில்லாமல் நல்லாய்
நானும் பூஜை கொள்வேனோ
ஒற்ற முரசு கேட்டில்லாமல் உகந்த பூஜை கொள்வேனோ.
பூஜை கொள்வேனோ
மகுட சத்தம் கேட்டில்லாமல் மாடன் பூஜை
மாடன் பூஜை கொள்வேனோ
மகுடத்தை தாங்கிட்டில்லாமல் மாடன் பூஜை
பூஜை கொள்வேனோ.
கைவெட்டை கணியான் வந்தில்லாமல் கடுகு பூஜை கொள்ள மாட்டேன் என்றாரே.
ஆ.
ஆ.